கபரில் மையத்தை அடக்கம் செய்த பின்னர் மரம் நடுவது தொன்று தொட்டு வரும் தொன்று தொட்டு இருந்து வரும் பழக்கமாகும். பலர் இதனை இப்போதும் செய்து வருகின்றனர். சிலர் புதிதாக இது கூடாதது என பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இன்னும் சிலர் நடப்பட்ட மரத்தை கூட பிடுங்கி எறிகின்றனர். இது தொடர்பான தங்களின் விளக்கம்.
பொதுவா இந்த கபூர்ல வந்து ஒரு செடிகளை நடுவது என்பது நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்து காட்டியது. அதன் அந்த தாவரங்கள் வந்து தஸ்பீ செய்து செடிகள் எல்லாம் அதன் மூலம் கபூருக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை கிடைக்குது, பலன் கிடைக்குது. இந்த பலன் யாருக்கு அப்படின்னு கேட்டா மூமின்களுக்கு தான். அப்ப நம்ம எல்லாம் மூமின்கள் கபர்ல வைக்கிறோம். தேவையில்லை அப்படின்னு சொன்னாக்க மூமின்கள் அல்லாதவர்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பலன் வந்து மூமின்களுக்கு தான் கிடைக்கும். இப்ப இறை மறுப்பாளர்களுடைய கபர்ல கொண்டு போய் ஒரு செடியை நட்டோம்னு வச்சுக்கிறோங்க, ஒரு நன்மையும் கிடைக்காது. இறை மறுப்பாளர் கிடைக்காது, ஈமான் உள்ளவர்கள் தான் கிடைக்கும். இல்ல இதெல்லாம் தேவையில்லைன்னா அவங்க யாரோ போனா நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான். ஆனா இது உண்டுங்கிறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. காலையில் கூட நான் குறிப்பிட்டேன், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கபர்களை பார்த்த உடனே சொன்னாங்க, இந்த ரெண்டு கபர்களுக்குள்ளே இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். காரணத்தை சொன்னாங்க, இருவரில் ஒருவர் கோல் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இன்னொருவர் வந்து சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்ய மாட்டாரு, விலைக்கு விட்டு பேரிச்ச மரத்தை மட்டை கொண்டு வாங்க, கொண்டு வரப்படுது. ரெண்டாக உடைத்து ரெண்டு கபர்களிலும் ஊன்றினார்கள். பின்பு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மட்டைகள் ஈரமாக இருக்கிற வரைக்கும் கபருக்குள்ளே இருப்பவருடைய வேதனை குறைக்கப்படுகிறது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்றாங்க, இந்த மட்டைகள் ஈரமா இருக்கிற வரைக்கும், ஏன்னா தஸ்பீஹ் செய்யுது, ஈரமா இருக்கும்போது அதிகமான தஸ்பீஹ் செய்யுது, அதனால அந்த தஸ்பீஹுடைய பரக்கத்தால் வேதனை குறைக்கப்படுகிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செஞ்சு காமிச்சாங்க. அவங்க செஞ்சு காமிச்ச பிறகு அதுல பலன் இல்லைன்னு சொன்னா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் செஞ்சாங்க? தேவையில்லாத வேலையை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா? அப்ப நம்ம யோசிச்சு பார்க்க வேணாமா? அப்ப இது ஆனா ஒண்ணு நினைச்சுக்கிறோங்க, இந்த உலகத்துல நாம் செய்யற வணக்க வழிபாடுடைய நன்மைகள் யாருக்கு பலன் கிடைக்கும்? கபருக்கு போனதுக்கு பின்னால மூமின்களுக்கு தான் கிடைக்கும். இந்த செடிகளை ஊண்டினால் பலன் கிடைப்பது என்பது மூமின்களுக்கு தான். இது தேவையில்லை என்று பிடுங்க இருக்கிறார்கள் என்றால் அவர் எங்களுக்கு பலன் இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்களோ நம்ம தெரியல. நம்ம என்ன சொல்றோம், ஈமான் இல்லாதவங்களுக்கு பலன் கிடைக்காதுன்னு சொல்றோம். அப்ப எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய யாருன்னு அவங்களுக்கு புரியல. ஆனா மூமினாக இருந்தா அவங்களுக்கு பலன் அளிக்கிறது. இது சுன்னத்தான காரியம் அப்படிங்கறது நினைவில் வைக்க வேண்டும். அப்படின்னு நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சது சுன்னத்தான காரியம். ஆகவே இந்த நல்ல காரியத்தை தொடர்ந்து நாம் செய்வோம்.